நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எழிலோட மனைவி வந்து சிந்து இருக்காங்கல்ல, அவங்கள யார் கொலை பண்ணா, எப்படி கொலை பண்ணா, அதெல்லாம் ரிவீல் ஆயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம எழில் வந்து காரில் போய்கிட்டு இருக்காங்கல்ல, பின்னாடி வந்து தமிழ் வந்து ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ பார்த்தா அந்த ஆட்டோவில் வந்து ஒருத்தன் வந்து பைக்கில் வந்து இடிச்சிடறான். உடனே ஆட்டோக்காரனுக்கும் அந்த பைக்காரனுக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துடுது. நம்ம தமிழ் வந்து நம்ம நேரம் புரிஞ்சுக்கிறாமல் இவங்க வேறு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்த ஒதுக்கி விட்டுட்டு, அண்ணே வாங்கண்ணே தயவு செய்து வண்டி எடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கடைசியில் பார்த்தா அண்ணே வேகமா போங்கண்ணே வேகமா போங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ் வந்து அந்த டிரைவர் நண்ட சொல்ல சரின்னு சொல்லிட்டு அவரும் வேகமாக போய் கடைசியில் வந்து எழிலோட காரை வந்து சைடில் போய் சொல்கிறாங்க, சார் கார் நிப்பாட்டுங்க கார் நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. பார்த்தா டக்குன்னு நம்ம வேலு செட் பண்ண டிரைவர் இருக்கார்ல, அவர் ஆப்போசிட்டில் வந்துடுறாரு. வந்தவொடனே சார் நிப்பாட்டுங்க அப்படின்னு இங்கிட்டு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா அங்கிட்டு ஆப்போசிட்டில் அந்த கார் வந்துடுது. அதை பார்த்தோன்னே டேய் என்னடா வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில் வந்து டக்குன்னு ரைட்டில் திருப்பிடுறாரு. போய் ஒரு இடத்துல வந்து மோதிடுறாரு. மோதினோடனே அந்த இடத்துலயே அவருக்கு வந்து மயக்கம் வந்துருச்சு. மயங்கி விழுந்துடுறாரு. டக்குன்னு ஆட்டோலேருந்து இறங்கின தமிழ் வந்து விறுவிறுன்னு போய் நம்ம எழில தூக்கி உடனே ஆட்டோவில் எல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு அவனுக்குள்ளே ஒரு ஆட்டோ இருக்குல்ல, வந்த ஆட்டோலேயே தூக்கி வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் போனோடனே அந்த ஆட்டோக்காரனை வந்து சொல்கிறாங்க, கீழே வந்து டாக்டர் சார் அடிபட்டார், உடனே ஒடியாங்க அப்படின்னு சொன்னோடனே ஆஸ்பத்திரியில் இருக்கிற எல்லாருமே ஸ்ட்ரக்சர் தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து நம்ம எழில வந்து ஸ்ட்ரக்சரில் வச்சு ஹாஸ்பிட்டலில் கூட்டு கொண்டு போய் ஐசியூவில் வச்சு செக் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. விஷயம் தெரிஞ்சு அதுக்கடுத்து பார்த்தா நம்ம இவங்க வந்துடுறாங்க, எழிலோட அம்மா வந்துடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம தமிழ் அழுதுகிட்டு இருக்காங்க. எழிலோட அம்மா வந்துட்டு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும் நடந்தது சொல்கிறாங்க. எனக்கு வந்து வேலு வந்து கால் பண்ணான், கால் எடுத்தேன், அவன் வந்து இப்படி எழில் சாரை வந்து தீர்த்து கட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். நானும் காப்பாற்ற தான் போனேன், அது அந்த போன இடத்துல இப்படி ஆயிடுச்சு, நான் ஃபோன் பண்ணேன் சார் எடுக்கலை, அந்த ஃபோனை மட்டும் சார் எடுத்திருந்தாருன்னா இந்நேரம் இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து கொஞ்சம் படபடன்னு வந்துருச்சு. அதாவது எழிலோட அம்மாவுக்கு படபடன்னு வந்து அந்த இடத்துல உட்காந்துடுறாங்க. உட்காந்தோடனே என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சுன்னு கேட்டோடனே எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருது அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து தண்ணி வாங்கிட்டு வர போயிடுறாங்க தமிழ். அந்த நேரத்தில் வந்து நம்ம எழிலோட அம்மா வந்து அங்கிட்டு எழில பார்த்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து தண்ணி குடிங்கம்மா அப்படின்னு வந்து நம்ம தமிழ் கொண்டு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா வேண்டாம் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உட்காந்துட்டே இருக்காங்க. அந்த இடத்துல விறுவிறுன்னு அம்மா வந்து மனோகரி வந்து வராங்க. மனோ வந்தோடனே என்னாச்சு எழிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்காங்க. பார்த்தோன்னே எழிலுக்கு வந்து உள்ளே வந்து அதாவது கையில் சாரி கால்லையும் தலையிலையும் கெட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே மனோவுக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியல. விறுவிறுன்னு வந்து தமிழ் அடிக்க வராங்க. இருமா இருமா இப்போ என்ன என்ன என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழிலோட அம்மா வந்து தடுக்காங்க. ஆண்டி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த எழிலோட இந்த நிலைமை காரணமே இவ தான், இப்போ சந்தோஷமாக இப்போ வந்ததுலேருந்து எல்லாமே பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எழிலோட அம்மா வந்து சொல்கிறாங்க, அவள் என்னம்மா பண்ணா, அவள் தான் இந்த காப்பாற்றாம போன இடத்துல இப்போ நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து எழிலோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி நீங்கள் அவளுக்கு சப்போர்ட்டாக பேசாதீங்க, இவ போயிட்டா ஒளிஞ்சு கட்டிட்டா அப்படின்னு நான் சந்தோஷமாக இருந்தேன், திருப்பி வீட்டில் வந்து இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, இவளால் தான் 1008 பிரச்சனை. ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் வந்து எல்லாருமே சந்தோஷமாக தான் இருந்தோம், இவ வந்த பிறகு தான் நமக்கு பிரச்சனை, உனக்கு பிரச்சனைனா வேறு வீட்டுக்கு போக வேண்டியதாண்டி, எதுக்குடி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுக்கு பிரச்சனை கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க மனம் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா தமிழ் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க.
அடுத்து வந்து நம்ம எழிலோட அம்மா சொல்கிறாங்க, ஏம்மா இப்படி பண்ணுற, அவளே கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இப்போ தான் நடுங்கிக்கிட்டு இருக்கா, அவளை போய் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஆண்டி, நம்ம வீட்டுக்கு இவ தான் பிரச்சனை, ஃபஸ்ட்டு அந்த போலீஸால் பிரச்சனை, அதுக்கடுத்து அஞ்சலி பார்த்தீங்கன்னா அஞ்சலி உடம்பு சரியில்லாமல் போச்சு, இப்போ கடைசியில் எழிலுக்கே உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப திட்டிக்கிட்டு இருக்காங்க. எழிலுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து அந்த நேரத்தில் டாக்டர் வராரு. டாக்டர் வந்தோடனே எல்லாருமே கேட்காங்க, எழிலுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே அந்த டாக்டர் வந்து சொல்கிறாங்க, எழிலுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எழிலுக்கு வந்து கொஞ்சம் காலில் வந்து அடிபட்டிருக்கு, அதுக்கடுத்து தலையில் கொஞ்சம் அடிபட்டிருக்கு, ரெண்டுமே கெட்டு போட்டாச்சு, இன்னும் ஒரு மணி நேரம் தான், ஒரு மணி நேரத்தில் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக முழிச்சிருவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதான், இன்னைக்கு கவலைப்பட தேவையில்ல, இன்றைக்கி எல்லாமே கரெக்டாக இருந்தால் இன்றைக்கே அவரை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி நீங்கள் வீட்டுக்கே கூட்டு போயிடலாம், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து போயிடுறாங்க. உடனே மனோ வந்து சொல்கிறாங்க, தப்பிச்சிட்ட நீ, எழிலுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால தான் உன்னை விடுறேன், எழிலுக்கு ஏதாவது ஆயிடுச்சா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க பேசிட்டு விறுவிறுன்னு கோவமாக கார் எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. போய் அந்த அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை போய் விசாரித்தா எனக்கு ஒன்றும் தெரியாது, வேலு சார் தான் பண்ண சொன்னார் அப்படிங்கிற மாதிரி வந்து மனோகிட்ட வந்து உண்மையை சொல்லிடுறான். உடனே அவங்க விறுவிறுன்னு கார் எடுத்துகிட்டு வேலு ஒரு இடத்துல ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இடிக்க போகிற மாதிரி போகிறாங்க. டேய் யார்றா அதை இடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவர் கத்துறாரு. உடனே கார் நிப்பாட்டிட்டு மனோ வராங்க. என்ன மேடம் நீங்களா இப்படி போகிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு இருக்கிற கோவத்துக்கு உன்னை ஏற்றி கொன்றுப்பேன், சரி பாவம்னு சொல்லி விடுறேன், எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து எழிலையே நீ கொலை பண்ண பார்ப்ப அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னது நான் கொலை பண்ண பார்த்தேனா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட நான் கேட்டு தான் வரேன், உண்மையை சொல்லிட்டான், இங்கே பாரு என் கோவத்தை நீ சீண்டாத அப்படின்னு சொல்லிட்டு கை வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே கையை பிரிச்சிடுறாங்க. நம்ம வேலு வந்து கையை பிடிச்சிக்கிட்டு, விடுங்க மேடம், என்ன மேடம் தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் எழில் நீ யாரை வேணால் என்ன வேணால் பண்ணிக்கோ, அது எனக்கு முக்கியம் கிடையாது, ஆனால் எழில உங்களுக்கு ஏதாவது பண்ணால் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் மேடம் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வேலு கேட்காரு. எனக்கு கோவமா, எனக்கு இருக்கிறது வெறி, என் வெறிக்கு வந்து உன்னை கொலை பண்ணிட்டு கூட உள்ளே போயிடும் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்காங்க. மேடம் என்ன மேடம் நீங்கள் என்ன கொலை பண்ணுறது, நீங்கள் என்னமோ பழசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்களும் கொலை பண்ணியிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் எங்கே கொலை பண்ணேன், நான் யாரை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எழிலோட ஒய்ஃப் எப்படி இறந்தாங்க தெரியுமா அப்படின்னு கேட்டோடனே மனோக்கு வந்து தெரிஞ்சிருது. சரி உனக்கு ஏதோ உண்மை தெரிஞ்சிருச்சு போல் அப்படின்ட்டு, அவங்க ஆக்சிடென்ட்டுன்னு சொன்னாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க மலையிலேருந்து ஒரு ஆள் காருக்குள்ளே வச்சு தள்ளி விட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே திரு திருன்னு முழிக்காங்க, நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் எப்படியோ சிந்துவை கொலை பண்ணது யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அதாவது மனோவை தான் காருக்குள்ளே வச்சு அந்த கீழே தள்ளி விட்டுருக்காங்க பள்ளத்தாக்குள்ளே. அடுத்து வந்து என்ன நினச்சி நான் சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு வேலு வந்து ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. அதாவது நம்ம எழிலும் அவங்க ஹஸ்பண்டு சாரி அவங்க ஒய்ஃப் இருக்காங்கல்ல சிந்து, ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம மனோ வந்து என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆனவொடனேயும் வீட்டுக்கு வெளியில் வந்து என்ட்ரி ஆகுற மாதிரி காட்டுறாங்க. வெளியில் வந்தவொடனே நம்ம எழிலுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். வெளியில் வந்து நம்ம எழில் பார்த்துட்டு இப்போ தான் வரையா, உன்னை பார்த்தா அம்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அம்மான்னு கூப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் சிந்து வராங்க. சிந்துவை பார்த்தோன்னே மனோவுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. நான் இருக்க வேண்டிய இடத்துல வந்து இவ இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கோவத்தில் முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.